பொறுப்பு இல்லாம ஊர் சுத்துறியான், பொண்டாட்டி கவனிக்க இல்லையா கேள்வி போறேன். நல்லா இல்ல பாத்து ஜாகிரதையா இருந்துக்கோ. நம்பி நில்லு.
அப்பா.
டேய் டேய், நீ என் புள்ள முத்து தானே?
ம், நல்லா இருக்கப்பா.
எப்படி அதுல கொஞ்சம்?
எப்பப்பா நீ ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்த?
டேய், அது ரொம்ப நாள் ஆச்சுடா விட்டு. டேய், நீ எப்படி ஆகுற? ஏன்டா வையாபுரி விட்டு ஓடன?
அந்த வீட்டுக்காரம்மா குடும்பம் தாங்காம தான்ப்பா நான் ஓடி போயிட்டேன்.
இப்ப என்ன செய்யற? எங்க தங்கிக்கிற? எப்படி சாப்பிடுற?
இப்படிதான்ப்பா நான் தண்ணிக்கன் தள்ளி உழைச்சு சாப்பிடுறேன்.
படிக்கிற வயசுல வண்டி தள்ளிக்கிட்டு டேய், என்னடா அது?
இந்த ஒன்னதான்ப்பா அம்மா எனக்கு கத்து கொடுத்தாங்க.
டேய், சரி வா. நான் உனக்கு ஒரு பாடமா இல்லாத போயிட்டேனடா.
ரவுடி வாழ்க்கை வாழக்கூடாதுன்னு ஒரு பாடமே கத்து கொடுத்துட்டேப்பா.
டேய், இப்ப நான் ரவுடி இல்லடா, திருந்திட்டேன்டா. இந்த வையாபுரி வர மாண்டே போட்டான். இந்த நாதன் சார் வீட்டை தான் எடுபடியாகிறேன்டா, நல்லா இருக்கிறேன்டா.
சரிப்பா, நான் கிளம்புறேன்.
எங்கடா போற? வாடா என் கூட.
எங்க?
என் கூட என் வீட்டுக்கு வாடா, நான் உன்னை பாத்துக்கிறேன். நான் ஏன்டா வரலன்ற?
நான் வரலப்பா, எனக்கு உங்க கூட இருக்க பிடிக்கல.
என்ன அப்படி சொல்ற? அம்மா என்னை பத்தி தப்பு தப்பா உன் மனசுல சொல்லி மனசு கெடுத்துட்டாங்களா?
அப்படியே வச்சுக்கோங்க.
ஐயோ, எங்கடா தங்குற? எப்படி இருக்க? எப்படி சாப்பிடுற? யார் கூட இருக்கிற?
அதோப்பா அந்த குடிசையில தான் தங்கியிருக்கேன். அங்க இருக்கிற எல்லாரும் என்ன தம்பி மாதிரி பாத்துக்கிறாங்கப்பா.
அந்த குச்சியில இருக்கிற?
ம்,
நிச்சயமா நல்லா இருக்கிறடா சொல்றா.
நல்லா இருக்கேன்பா.
பொய் சொல்லாம சொல்றா. எப்பாவது என்ன வந்து நாதன் சார் வீட்டுல, நாதன் சார் வீடு உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு பேப்பர் இருக்குதா? எனக்கு எப்பாவது போன் பண்றியாடா? இங்க ஏதாவது போன் பக்கத்துல இருக்குமேடா. இந்தாடா, இதாண்டா என் நம்பரு. போன் பண்ணி எனக்கு கேள்றா.
ம், சரி ஏப்பா.
சிகாரன்னு சொன்னா உடனே கூப்பிடுவாங்கடா. இரா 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 இரா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்குறேன் புள்ள. எங்க ஏ பரவாயில்ல வச்சுக்கடா.
வேண்டாப்பா, நான் யார்கிட்டயும் அனாவசியமா பணம் வாங்க மாட்டேன்ப்பா.
நீ நான் அப்பன்டாடி.
இல்லப்பா, அம்மா தான் யார்கிட்டயும் பணம் வாங்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
அம்மா தான் இல்லையடி, இறந்துட்டாங்கடா. அந்த அப்பாட்ட இருந்து பணம் வாங்கிக்கடாடி.
அம்மாவே உங்ககிட்ட வாங்க மாட்டாங்க, நான் எப்படிப்பா வாங்குவேன்?
என் முத்து டேய், என் முத்து.
ஏன்பா ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டு? நீ இந்த ஆத்துல இருக்கிறதுனால எங்களுக்கு ஒண்ணும் சிரமம் இல்லப்பா.
உங்களுக்கு என் மேல இருக்கிற அன்பும் அக்கறையும் உங்களை இப்படி பேச வச்சாலும் என்னால உங்க ஆத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள் வர்றதுன்னு நேக்கும் தெரியும். அது மட்டும் இல்ல, இந்த லோகமே ஒரு சத்திரம்னு ஆயிட்ட அப்புறம் உங்க மட்டும் நேக்கு நிரந்தரமாயிடுமா?
வேத பாடசாலையிலேயே தங்கிக்கிறதுக்கு இன்னைக்கு இடம் கொடுத்திருக்கா. அது எனக்கு இன்னும் சௌகரியமா இருக்கும். நான் உங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டதா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நான் இங்க பக்கத்திலேயே தான் இருக்கேன். இத்தனை நாள் நீங்க என் மேல காட்டின அன்புக்கும் பரிவுக்கும் ரொம்ப நன்றி. நான் வரேன் மாமா, நான் கிளம்புறேன் மாமி.
ஏன் இப்படி திடீர்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கான்?
நடந்த சமாச்சாரங்களை நீ அவன்கிட்ட சொன்னியோ?
நான் சொல்லுவேன் நானா? ஆனா எப்படி அவன் அதெல்லாம் தெரிஞ்சிருந்தான்?
நாங்க யாரும் மூச்சு விடலப்பா.
அவன் சாதாரணமான மனுஷன் இல்லை, தெய்வாம்சம் பொருந்தினவன். இன்ட்யூஷன் சொல்லுவாளே, அந்த சித்தி டெவலப் ஆயிருக்கோ என்னவோ. இல்லைன்னா இத்தனை நாள் இல்லாம இவ்வளவு அமர்க்களம் நடந்ததுக்கு அப்புறம் ஏன் போகணும்?
யாருமே சொல்லாம ஒரு தகவலை எப்படிப்பா ஒருத்தரால கிரகிச்சுக்க முடியும்?
தாட் வேவ்ஸ் சொல்றாளே, அதாவது எண்ண அலைகள், அதான் இது. நமக்கெல்லாம் நீ சொன்னாப்புல சொன்னாதான் விஷயம் டிரான்ஸ்மிட் ஆகும். இவன் கேஸ் ஒயர்லெஸ் மாதிரி ஏன் இருக்கக்கூடாது?
அப்பா, அப்ப அந்த அசோக் பெரிய ஞானின்னு சொல்றீங்களா?
ஞானி யாருங்கிறத சொன்னாலும் அதை கிரகிச்சுக்கத்தக்க ஞானம் வேணும்.
நல்ல ஐடியா, நல்ல ட்ரிக்கு. ஞானி யாருன்னு கேட்டாங்க, இவருக்கு புரியல. இவர் என்ன சொல்றாரு, உனக்கு ஞானம் இருந்தா புரியும்னு சொல்லி தப்பிச்சுக்கிறாரு தப்பிச்சுக்கிறாரு. நல்ல ஐடியா சார், நல்ல ட்ரிக்கு சார். எனக்கு ஞானம் இருக்கு, இப்ப நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
கரெக்ட். எனக்கு ஞானம் இருக்குன்னு எப்போ ஒருத்தன் சொல்றானோ அப்பவே அவன் க்ளோஸ், அவனுக்கு ஒண்ணும் கிடையாது. இல்ல எனக்கு ஞானம் இல்லைன்னு தேடுறான் பாருங்க, அவன் ஞானி ஆவான். எனக்கு ஞானம் இருக்கு அப்படின்றவன் மூடன் அப்படின்னு சொல்லிருக்கு சார். நான் சொல்ல உங்களை தானே சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி நான் இதெல்லாம் என்ன மீறின விஷயங்கள், நான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றவன் இல்லை. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுவோம் அப்படின்னு போறவன் நான். Because என் லெவலும் அதான். நியாயமா நான் என்ன சொல்லணும், ஞானின்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், இதை போய் நம்ம சொல்றதா அப்படின்னு தயங்கணும். அது தயக்கம் இல்லாம நம்ம மேல போறேன், ஏன்னா நானும் உங்களை மாதிரி தானே. அதனாலதான் ஞானியை பத்தி கீதையில என்ன சொல்லிருக்குன்னா, எஸ் சர்வே சமாரம்பாக காம சங்கல்ப வர்ஜிதா.
ஞானாக்னி தக்த கர்மாணம் தமாகுகு பண்டிதம் புதாக. அதாவது யாருடைய காரியம் செய்கிற செயல் பூரா ஆசை, இதை நம்ம செஞ்சு இதை ஒண்ணு செய்யணும்ன்ற அந்த ஒரு சங்கல்பம், அதெல்லாம் இல்லாம எவன் காரியங்கள்லாம் அமைகிறதோ, எவனுடைய காரியங்கள் எவனுடைய காரியங்கள் ஞான தீயில் கொளுத்தப்பட்டனவோ அவனை ஞானி என்று விவரம் அறிந்தவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த மாதிரி இருக்கணும். அதான் முன்னமே ஒண்ணு சொன்ன அட்டாச்மெண்ட், அதுதான் மெயின்லி கீதையில திருப்பி திரும்பி வரும். அந்த மாதிரி இல்லாம காரியம் பண்றவன் தன்னுடைய ஞானத்தினால அதையெல்லாம் நமக்கு ஒண்ணும் இல்ல, ஈஸ்வரார்ப்பணம் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் அவன்தான் ஞானி. இதுல இன்னும் சிலதும் சொல்லிருக்கு. அதாவது செயலில் செயலின்மையை பார்க்க வேண்டும், செயலின்மையில் செயலை பார்க்க வேண்டும்னு சொல்லி இது ஆதிசங்கரர் இதை கொஞ்சம் விளக்கியிருக்காருன்னு தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் கீதை விளக்கம் இருக்கு, ரொம்ப அருமையான விஷயம். அதுல அவர் சொல்றார், செயலில் செயலின்மைன்னா இப்போ பாக்குறோம், கடல்ல எங்கேயோ ஒரு இடத்துல கப்பல் ஒண்ணு நிக்கிறது. ஆக்சுவலா அது நிக்கல, போயிட்டு இருக்கு. இந்த டிஸ்டன்ஸ்ல அது அப்படி மெதுவா போறது நமக்கு தெரியல. அது செயல் இருக்குங்க, ஆனா நம்ம செயலின்மையை பார்க்கணும். அதே மாதிரி நம்ம ஒரு இதுல வண்டியில போயிட்டு இருக்கோம், ரோட்ல போற விஷயங்கள்லாம் போற மாதிரி இந்த எதிர்பக்கம் போற மாதிரி இருக்கு. அது போல அது அங்கேதான் இருக்கு, மரமோ செடியோ கொடியோ நம்ம பார்வைக்கு அப்படி படுறது, அது செயலின்மை, அதுல செயலை பார்க்கிறோம். இது ஒரு எக்ஸாம்பிள். சோ அவன் ஞானின்றது தெரியும் அவனுக்கு. இந்த செயலின்மைன்னு ஒண்ணு கிடையாது, செயல்னு ஒண்ணு கிடையாது. செயல்ல செயலின்மை அடங்கி இருக்கு. அதே மாதிரி செயலின்மை சும்மா உட்கார்ந்துருக்கோன்றோம், சும்மா உட்கார்ந்துருக்க மாட்டோம். ஏதோ மைண்ட் இங்கே போகும், அடுத்து என்ன பண்ணலாம், ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம், இதை எடுத்து இங்க வைக்கலாமான்னு தோணும். அந்த செயல் அதில் அடங்கியிருக்கு. இதெல்லாம் கம்ப்ளீட்டா உணர்ந்தவன் அவன் ஞானி. தியக்த்வா கர்மபல சங்கம் நித்திய திருப்தோ நிராசிரய கர்மண்யபி பிரவிற்த்தோபி நைவ கிஞ்சித் கரோதி சஹ. அதாவது இந்த ஃப்ரூட்ஸ் ஆஃப் the action, செய்கையினுடைய பலன்கள் அதெல்லாம் துறந்தவன், அதை பத்தி கவலையப்படாதவன். அவனுக்கு என்னைக்கும் திருப்தி, அவன் என்னைக்கும் கண்டென்டடா இருப்பான். எது மேலே அவன் டிபெண்டா இல்ல. அவன் அவன் கர்மம் செய்தாலும், அதாவது காரியங்களில் அவன் முனைந்திருந்தாலும் அவனை அதனுடைய விளைவு டச் பண்ணவே பண்ணாது. அதாவது அவனுக்கு ஒரு பாவமும் வந்து சேராது. அப்பேற்பட்டவன் ஞானி. ஞானி யாருன்னா அந்த மாதிரி தன் வாழ்க்கையை வகுத்துட்டு இருக்கானே அவன் ஞானி.
ரொம்ப பேச மாட்டான், அவன் பாட்டுக்கு இருந்துட்டு இருந்தான். ஆனா அவன் நம்ம பாத்துல இருந்தது ரொம்ப பாந்தமா இருந்ததுன்னா இப்ப திடீர்னு கிளம்பி போயிட்டான். மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
ஏ, சொந்த பந்தத்தை எல்லாம் உதறிட்டு வந்தானோ இல்லையோ, அப்ப அவ பாடி எப்படி இருந்திருக்கும்? அதே மாதிரிதான் இதுவும். நீ அதை நினைச்சு கவலைப்படாத, எல்லாம் சரியா போயிடும்.
வாஸ்தவம்.
எங்க போயிட்டான்? பக்கத்துல தானே இருக்கான். நினைச்சா வர போறான், நினைச்சா நாம போய் பார்க்க போறோம், அவ்வளவுதானே. கவலைப்படாத, வா.
ஏமா, மண்ணி ஏன் பக்கத்துலதான் இருக்கு, போகும்போது ரெட்டு பாத்துட்டு போலாமே.
வேண்டாண்டி, ஆத்துல எல்லாம் போட்டது போட்டபடி வச்சுட்டு வந்திருக்கேன். மாவோ அரைச்சாச்சு, பாத்துட்டு போயிடுவோம். இன்னொரு நாள் பாத்துக்கலாம்.
இல்லம்மா, சமீபத்துல மண்ணிய ரோட்ல வச்சு பாத்து பேசினேன். அதான்
பிரியா, குழந்தை எப்படி இருக்கான்?
குழந்தை ரொம்ப நல்லா இருக்கா. குழந்தைய தூங்க வைக்கிறதுக்காக மண்ணி எட்டு கட்டி ஒரு பாட்டு வேற பாடிட்டு இருக்கா. அத கேட்கும் போது நேக்கே சிரிப்பா இருக்கு.
அப்படியா? வேற என்ன சொன்னா?
வேற என்ன சொன்னா, என் முகத்தை பார்த்து வீட்டுல ஏதோ ப்ராப்ளம் நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா.
சொல்லிட்டியா எல்லாத்தையும்?
வாய பிடிங்கி பிடிங்கி கேக்குறாமா, சொல்லாம இருக்க முடியுமா? போறதுக்கு அண்ணா கிட்ட வேற போன் பண்ணி பேச வேற சொல்லிட்டா. அண்ணா கேட்கும் போது எப்படிமா சொல்லாம இருக்க முடியும்?
சரி சரி, சமத்து சமத்து, உன் சமத்து யாருக்குடி வரும்?
அதான்
அஷடு அஷடு, இப்படி எல்லாத்தையும் உளறி கொட்டு வா, வாயில எதுவுமே தங்காதா? நீ எப்படிதான் குப்பை கொட்ட போறியோ?
ஏன் இதெல்லாம் சொல்லலன்னு மன்னி ரொம்ப வருத்தப்பட்டாமா.
நீ என்ன சொன்ன?
இதுக்கு மேல எதுவும் கேட்காதீங்க மன்னி, அம்மா அப்பா கிட்ட பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியோன்னு? சமத்து சமத்து, உன் சமத்து யாருக்குடி வரும்? அஷடு அஷடு, இப்படி அவள்கிட்ட சொன்னா எங்க மேல பழி வராதா?
மன்னிச்சுக்கோமா.
உம், சொல்லி தொலைச்சிருக்க. நீ ஆத்துக்கு போ, நான் ஒரு அவளை போய் பாத்துட்டு வரேன்.
ம்.
என்ன பொண்ணும். பிரியா,
அம்மா வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கேள்?
நல்லா இருக்கேன், நீ சௌக்கியமா இருக்கியா?
ஆ, நான் சௌக்கியமா இருக்கேன்.
நம்ம ஆத்துல சிலதெல்லாம் நடந்து கொடுத்து பிரியா.
தெரியும்மா, ஆர்த்தி சொன்னா.
வந்து உங்ககிட்ட சொல்ல வேண்டான்னு இல்லம்மா, எதுக்கு நம்ம ஆத்து சிரமங்கள் எல்லாம் உங்ககிட்ட சொல்லி உன்னை கஷ்டப்படுத்துவானேன்னு தான் சொல்லாம விட்டுட்டேன். வேற ஒண்ணும் இல்ல, தப்பா எடுத்துக்காத என்ன?
இல்லம்மா பரவாயில்ல. இருந்தாலும் நான் யாரு? உங்க ஆத்து மாட்டு பொண்ணு, உங்க பொண்ணு மாதிரி. எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் உங்கள்கிட்ட தான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி நீங்க ஏதாவது கஷ்டம்னா என்கிட்ட சொல்லலாம் இல்லையா? கஷ்டம்னு வரச்ச நீங்க என்ன ஒதுக்கி வச்சுட்டேள், வேத்து மனுஷியா நினைச்சிட்டேளேன்னு ஒரு மன வருத்தத்துலதான் சொன்னேன், கம்ப்ளைண்டா சொல்லல.
புரியுதுடி. இனிமே நம்ம ஆத்துல என்ன நடந்தாலும் நான் அதை உங்ககிட்ட சொல்றேன் என்ன? ஆனா இனிமே இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவும் நடக்காம இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேம்மா.
நம்ம ஆத்துல இனிமே இந்த மாதிரி எந்த கஷ்டமும் நடக்கவே வேண்டாம்மா.
ஆமா, அப்பா இப்போ நாதன் சார் ஆத்துக்கு பூஜைக்கு போறது இல்லையாமே?
ஆமா, நாங்க தான் போக வேண்டான்னு சொல்லிட்டோம்.
கரெக்ட் டெசிஷன் தான்மா. அவர் போகாத இருக்கிறது சரிதான். அவளுக்கும் தெரியட்டும் நமக்கும் மானம் வெக்கம் ரோஷம் எல்லாம் இருக்குன்னு. அது என்னமா அது, அவ நம்ம அப்பாவை அப்படியே ஆட்டி படைக்கிறது? நம்ம ஆர்த்தி போய் நல்லா கேட்டா அவள்கிட்ட. கேட்டது கரெக்ட் தான், தப்பு இல்ல. அப்படி கேட்டதுனால தானே உண்மை என்னன்னு நமக்கு அப்பட்டமாச்சு.
ஆனாலும் அந்த வசுமாமி ரொம்ப பொல்லாதவளா இருக்காடி.
உம் ஆனா அவள் கூட விட்டுடலாமா? ஆனா இந்த மைத்திரி இருக்காளே, அவ மகா தீசலா இருப்பா போல் இருக்கு. இந்த பாருங்கம்மா, ஆத்துல வக்கீலுக்கு படிச்ச ஒரு மாட்டு பொண்ணு நான் இருக்கேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. எது நடந்தாலும் இமீடியட்டா நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். அம்மா, அப்பாக்கு இப்போ பூஜைக்கு வேற ஏதாவது இடம் கிடைச்சிருத்தா? நான் வேணா இங்க அக்கம் பக்கத்துல ஏதாவது இடம் பார்த்து சொல்லட்டுமா?
பகவான் புண்ணியத்துல இன்னொரு இடத்துல பூஜைக்கு கேட்டிருக்கா. சாதாரணமா சொல்லுவா, ஒரு கதவு மூடினா பகவான் இன்னொரு கதவை திறப்பான்னு. நடக்கும்.
அப்புறம் பேத்திய பாக்கலையா?
ஆமா, ஆர்த்தி ஏதோ சொன்னாளே, நீ குழந்தைய தூங்க வைக்க ஏதோ புதுசா பாட்டு இட்டுக்கிட்டு இருக்கியா அம்மா, அது ரொம்ப நன்னா இருக்குன்னா
சொல்லிட்டாளாவோ? நினைச்சேன் அவ ஓட்டவா என்ன.
எனக்கும் அந்த பாட்டை சொல்லிக் கொடு. எப்பாவது குழந்தைய வச்சுட்டு பாத்துட்டு இருக்கும்போது தூங்க வைக்கணும்னா நானும் அதே பாட்டை பாடிடுவேன்.
சரிம்மா,
என்ன பாட்டு அது?
அதனாலே வரிமா. பொம்மண்ணா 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 பொம்மண்ணா, சின்ன சின்ன பொம்மண்ணா, சூஷி குட்டி செல்ல குட்டி பொம்மண்ணா. அதான் தூங்கிடுறது.
தூங்கிடுறதா? நல்லா இருக்கு.
சமத்தா நன்னா கேட்டுட்டு தூங்குறா.
வாங்கோ, யார் வேணும்?
அசோக்க பார்க்க வந்திருக்கோம்.
இங்க படிக்கிறாரா?
இல்ல, சொல்லித்தரான்.
ஓ, அசோக்கோடைய அப்பா அம்மாவா நீங்க? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். இங்க பாருங்கோ, உங்க பாதப்படுறதுக்கே இந்த பூமி ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கு.
எங்க பிள்ளைய பார்த்து பேசலாமோன்னு.
கிளாஸ்ல இருக்க வர சொல்றேன். வேதத்தை சொல்லி கொடுக்கிற மகான் அவரை பெத்தவா பரமேஸ்வரன் பார்வதியே வந்த மாதிரி இருக்கு. கொஞ்சம் இருங்க, வர சொல்றேன்.
மரியாதை எல்லாம் நன்னா தான் இருக்கு.
ஏன்னா இவனுக்கு என்ன சமஸ்கிருதம் தெரியும்னு இங்க பாடம் எடுக்க வந்திருக்கான்.
உன் புள்ளைய விட்டா பிரெஞ்சே எடுப்பான்.
எப்படி இருக்கேள்பா?
எப்படி இருக்கம்மா?
நன்னா இருக்கேன்னு பொய் சொல்றதை விட வேற என்னப்பா நான் சொல்ல முடியும்?
நீ மட்டும் இல்லம்மா, இந்த லோகத்துல யார் அப்படி சொன்னாலும் அது பொய்யாத்தான் இருக்கும்.
வியாக்கியானம் எல்லாம் இருக்கட்டும்டா. ஏண்டா பிக்ஷை கிடைக்காம பட்னி கிடந்து அப்படியே போய் கிளாஸ் எடுத்து மயக்கம் போட்டு விழுத்துட்டியேடா. இது தேவையாடா நோக்கு? எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்த பிள்ளை நீ, சோத்துக்கு இல்லாத பண்டாரமா நீ? ஆத்துல இவ்வளவு சௌரியங்கள் இருக்கு, நாங்க எவ்வளவு சௌரியமா இருக்கோம். பேசாம எங்களோட வந்து சௌக்கியமா இருக்க வேண்டியதானே.
நமஸ்காரம். என் பேர் கிருஷ்ணசாமி. இந்த காலேஜ்ல சான்ஸ்கிரிட் ப்ரொஃபஸரா வேலை பாக்குறேன்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
உங்களை பார்த்தா அசோக் பேரண்ட்ஸ் மாதிரி தெரியுது.
ஆமா,
அசோக் வந்து பிக்ஷை கிடைக்காம திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். எங்களுக்கு ஒரே பயமா போயிடுது. திடீர்னு பார்த்தா ஒரு சன்னியாசி அன்னதானத்தை கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு போயிட்டார். இத பார்த்து இந்த பாடசாலையே வேந்து போயிடுது.
இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி தான் சார் என்ன பைத்தியம் அடிக்கிறீங்க. I'm sorry to say this. என்ன சார் இது? இவன் பட்டினி கிடந்தானா யாரோ சாமியார் வந்து சாப்பாடு போட்டாங்க. Don't you think it's coincidence? இன்னொரு தடவை மயக்கம் போட்டு விழுந்தா திரும்பி வருவாரா சாமியார்?
இந்த பாடசாலையே அசோக்க தெய்வ பிரியமா மதிக்கிறது. நீங்க பெத்தவா, நீங்களே இப்படி சொல்றீங்களே. உங்க பிள்ளை வருமா உங்களுக்கு தெரியல. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். நான் வரேன்.
அசோக் பிளீஸ்டா, ஆத்துக்கு வந்துடுறா. அங்க நீ வயிறார சாப்பிடலாம். நீ எங்க பக்கத்திலேயே இருந்தா எங்க மனசுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்பா. நீ ஆத்துல இருந்துட்டு இங்க வந்துட்டு வந்துட்டு போப்பா, பிளீஸ்டா. டேய் என் ராஜா இல்ல, சொல்லுங்கண்ணா பிளீஸ்.
டேய், உங்க அம்மா இவ்வளவு தூரம் கெஞ்சி கேட்டுன்னு இருக்கா, மரம் மாதிரி நிக்கிறியேடா. வாடா வா, அது உங்காண்டா, உன்னை பெத்தவா கூப்பிடுறோம்டா.
அசோக் பிளீஸ்டா.
எதுக்கு அப்படி தயங்கி நிக்கிற? வாடா சொல்றேன். உன் கால்ல வேணா விழுமா.
நான் பிரின்சிபலை பார்த்து சொல்றேன்.
என்னன்னா அது உலக அதிசயமா இருக்கே. இவன் ஆத்துக்கு வரேன்னு சொல்லிட்டானே. ஐயோ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா எனக்கு. இங்க பாருங்கண்ணா, அவன் ஆத்துக்கு வந்தா முதல்ல அந்த குடுமைய கட் பண்ணிடணும்னா.
எல்லாம் பண்ணலாம். நல்ல மனசு பண்ணி ஆத்துக்கு வரேன்னு சொல்லிட்டான் இல்லையோ, கொஞ்சம் கொஞ்சமா அவனை கோச்சு கூடாது என்ன?
இல்ல இல்ல இல்ல,
அவனுக்கு நல்லபடியா சொல்லி புரியும்படியா சொல்லி அவனை இதெல்லாம் மறக்க வச்சுட்டு சோசியல சகஜமாக்கிடணும்.
சரிண்ணா.
அவனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு
ஆஹ் அதெல்லாம் படுவோம். முதல்ல அந்த வேஷ்டி எல்லாம் கட்டாம பேண்ட் ஷர்ட்டா வாங்கி கொடுத்து போட்டுக்க சொல்லுவோம்.
செஞ்சிருவோம். அவனை ஆபீஸ்க்கே கூட்டிட்டு போறேன்.
ஆமா, நான் மறக்காம கூட்டு போயிடுவோம்.
கொஞ்சம் கொஞ்சமா அவன் இந்த அட்மாஸ்பியரை மறக்க வச்சுடணும்.
ஓகேண்ணா, நான் மைத்திரி கிட்ட சொல்லி எப்படியாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
ரொம்ப தான் பேர சொல்லுங்க.
ஓ.
வரும் வாரம்.
இவனால வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு தானே வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டேள்.
மாமி, வந்த வேலையை ஆரம்பிச்சுட்டேல.
ஆஷாட பூதினா போலி சாமியார்னு எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தேவையான பதில சொல்றதுக்கு பேர் தான் உண்மைன்னா அந்த உண்மையை சொல்ற சக்தி இன்னைக்கு இல்ல சார்.
இப்படி ஒரு புள்ளைய வச்சுண்டு எங்களுக்கு ஏதுப்பா சந்ததி?
பிள்ளையார் பூஜை, நவகிரக சாந்தின்னு ஆமே அமக்கலப்படும்னா.
இதை மட்டும் பண்ணி இதோடவே திருப்தி ஆயிடுறவன்னு அவனுக்கு நல்ல உலகம் கிட்டாது.